விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அம்மாக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆசிரியர் இளங்கோவன். இவர் நேற்று இரவு தனது சொந்த வேலை காரணமாக செஞ்சி வந்து மீண்டும் தனது சொந்த ஊருக்கு திரும்பும் பொழுது நகனூர் ஏரிக்கரை அருகே மர்ம நபர்கள் இவரை மடக்கி அரிவாளா அரிவாளால் சராமரியாக வெட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் அவரை மீட்டு செஞ்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தகவல் அறிந்த வளர்த்தி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்றும் மேலும் அரசு மருத்துவமனையில் ஆசிரியரிடம் விசாரணை மேற்கொண்டனர். ஆசிரியர் இளங்கோவன் இவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதையும் நல்லாசிரியர் விருதையும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் மீது அரிவாள் வெட்டு சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெட்டுக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர்.